நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சபாபதி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு உலக வன நாள், வேர்ல்டு ஃபாரஸ்ட்ரி டே. மாசி பங்குனி மாதங்கள்லேயே வெயிலின் வேகத்தை அனுபவிச்சிட்ருக்கோம். எல்லாமே எல்லை மீறி போயிட்டுருக்கு. தடம் மாறி போவதன் விளைவு தான் இப்படியெல்லாம் பருவம் தவறி மழை பெய்தல், குளிர்காலத்திலேயே வெயில் கடுமையாக அடிக்கிறது, நிலத்தடி நீர் மட்டம் குறைந்து போவது, அப்புறம் பெய்யும் மழை நீரை சேமிக்காமல் விடுறதுன்னு நாம தான், மனித சமுதாயம்தான் நிறைய தவறுகளை செய்கிறோம், சிரமங்களை அனுபவிக்கிறோம். ஒரு நாட்டின் நிலப்பரப்பில் மூணுல ஒரு பங்கு காடாக இருக்கணுங்கிறது நியதி இருக்கா? இருபது இருபத்தி ஒரு சதவீதம் அளவுக்கு மேலே போக மாட்டேங்குதே. இப்படி இயற்கையை நாம் சோதிச்சோம்னா அது நம்மளை சோதிக்காதா? சபாபதி சார், கொல்கத்தா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டாக்டர் தாஸ் என்ற விஞ்ஞானி மரத்தின் தேவையை பணத்தின் அடிப்படையில் கணக்கிட்டுள்ளார். அதன்படி ஐம்பது ஆண்டுகள் வரை வாழும் ஒரு சாதாரண அளவுள்ள மரம் தனது ஆயுட்காலத்தில் பதினெட்டு லட்சம் ரூபாய் பொறுமான சேவையை செய்யுதான். ஒவ்வொரு ஆண்டும் மரம் உற்பத்தி செய்து வெளியிடும் பிராணவாயுவின் மதிப்பு ஐயாயிரம் ரூபாய். இன்னும் கூட அதிகமாக கூட வச்சுக்கலாம், இது குறைச்சல். புரத பொருளாக மாற்றும் சேவை இருபதனாயிரம் ரூபாய். காற்றை சுத்திகரிக்கும் வேலையை நாம் செய்ய முற்பட்டால் செலவாகும் தொகை அஞ்சு லட்சம் ரூபாய். ஒரு மரம் வெட்டப்பட்டால் அங்கு அதே அளவு மண் வளத்தை பாதுகாக்க ஐம்பது ஆண்டுகளில் செலவாகும் தொகை மூணு லட்சம் ரூபாய். மரத்தின் நிழலிலும் பாதுகாப்பிலும் தங்கும் பறவைகள், விலங்குகள் முதலியவற்றை மரத்திற்கு பதிலாக இந்த சேவையை செய்ய முற்பட்டால் வேற ஒரு இடத்துல தங்க வச்சா ஆகிற செலவு மூணு லட்சம் ரூபாய். வறட்சி, வெள்ளம் போன்ற இயற்கை இடர்பாடுகளிலிருந்து நம்மை பாதுகாக்க மரங்களும் காடுகளும் பாதுகாப்பு அரண்களாக திகழ்கின்றன. வறட்சி காலத்தில் கால்நடைகளுக்கு மரங்கள் தீவனமா உணவா பயன்படுகின்றன. மண் அரிப்பை தடுத்து நீர்நிலைகளுக்கும் பாதுகாப்பு அரண்களா இருக்கின்றன மரங்கள். சபாபதி சார், எவ்வளவு பயன்கள் பார்த்தீங்களா? மரம் அது வீட்டிற்கும் நாட்டிற்கும் சேர்க்கும் வளம். மலவேம்பு, வேங்கை, செஞ்சந்தன மரம், முள்ளில்லா மூங்கில், வேம்பு, பூவரசு, புங்கன், குமிழ், சவுக்கு, தேக்கு, இலவ மரம், பெருமரம்னு ஏகப்பட்ட மர வகைகள் இருக்கு. அப்புறம் பழமரங்கள் இருக்கு. உலக வனநாள் மட்டுமல்ல, எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான். எல்லா நாட்களிலும் மரக்கன்றுகள் நட்டு அவை மரமா மாற நாமெல்லாம் உதவி செய்யணும். இது நமக்கு மட்டுமல்ல, இந்த சமூகத்துக்கே செய்யக்கூடிய மிகப்பெரிய சேவை. செய்வோமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.